ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து குணுக்கு தான் சேர்க்குறேன். தேங்காய் பால் வச்சு குணுக்கு தான் சேர்க்குறேன். உளுந்து வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் பிஃபோர் வந்து ஊற வச்சு எடுத்துருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்து திக்காக கரைச்சி எடுத்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் தேங்காய் பாலை. நாட்டு சக்கரை சேர்க்குறேன், இல்லைன்னா வெல்லம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே தட்டி போட்டிருக்கேன். தண்ணி தொட்டுட்டு ஆயில் வந்து சூடானோடனே சின்ன சின்னதாக கிள்ளி போடுங்க. ரொம்ப கோல்டன் ஃப்ரை ஆக வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே எடுத்துடலாம். கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்கணும். கையில் தண்ணி நினச்சிக்கோங்க. கோல்டன் ஃப்ரை ஆக வேண்டாம், இப்படியே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் வெள்ளை உள்ளே வெந்து தான் இருக்கும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்போது எடுத்துடலாம். எவ்வளோ அருமையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் பால் குணுக்கு. இது வந்து Chettinad ஸ்டைலில் பணியாரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போண்டாவும் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து ஒயிட் சட்னி, பொட்டுக்கடலையும் தேங்காவும் வச்சு சட்னி சூப்பராக இருக்குது. இது மாதிரி பாருங்கள், ஈவினிங் டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் தேங்காய் பால் குணுக்கு. இது வந்து Chettinad ஸ்டைலில் வந்து பணியாரம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போண்டாவும் செஞ்சேன். இதுவும் சூப்பராக இருக்குது. இது கோல்டன் ஃப்ரை தான் எடுக்கணும். இதில் வந்து நாலு மிளகு, தேங்காய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கு பாருங்கள். இது ஈவினிங் டிஃபனாக கொடுக்கலாம். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.